அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வரக்கூடிய மாசி மாத செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம என்ன மாதிரி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து நம்மளுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் நிகழும், நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு நம்ம எவ்வளவுதான் கடன்கள் இருந்தாலும் அந்த அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானுக்கு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த வழிபாட்டிலேயே நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த மாசி மாத செவ்வாய்க்கிழமைக்கு மாசி மாதத்திற்கே மிகவும் சிறப்பான பலன்கள் இருக்குது நம்ம முருகப்பெருமானை வழிபடுறதற்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமானை எல்லோருமே வந்து தகப்பன் சாமி அப்படின்னு சொல்லுவோம். அந்த முருகப்பெருமானுக்கு உரிய நாள் தான் இந்த செவ்வாய்க்கிழமை. முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உச்சரித்த மாதமும் இந்த மிகச்சிறந்த உயர்ந்த மாதமாகிய மாசி மாதத்தில் தான் நடந்தது. அதனால தான் மாசி மாசத்துல மந்திர உபதேசம் பெறுவதற்கு மிக மிக உயர்ந்த மாதம், மந்திரங்கள் ஜபம் பண்றதுக்கு ரொம்ப சிறந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தகைய சிறப்பு பொருந்திய இந்த மாசி மாசத்துல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம முருகர் வழிபாட்டை செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. கடன் பிரச்சனை, தீராத பண பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு நாளைய தினம் நம்ம வீட்டில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடலாம். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து அப்பப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு சிக்கலில் வந்து நமக்கு வந்து மாட்டிப்போம், அது தவறு கிடையாது. ஆனால் சில பேரோட வாழ்க்கையே சிக்கலால் சிக்கி எந்த ஒரு முயற்சியை நம்ம மேற்கொண்டாலும் அதில் வந்து அவங்க சிக்கி அது சிக்கலை அவிழ்க்கிறதுக்கே வந்து நமக்கான நேரம் முடிஞ்சு போயிடும். யாராவது ஒருத்தர் சிக்கலை முடிந்து விடுவதற்காகவே நமக்கு வந்து வந்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் சாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருங்க. உங்களோட வாழ்க்கையில் இருக்கும் இந்த சிக்கல்களை எல்லாம் அவிழ வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த தேய்பிறை வந்து நிலவு போல தேய்ந்து போக வேண்டுமா? நாளைக்கு செவ்வாய்க்கிழமையோடு வர்ற இந்த சஷ்டி திதியில் மாசி மாசத்துல முருகன் கோவிலில் உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சிக்கல்கள் எல்லாம் நீங்கி சீக்கிரமாகவே வாழ்க்கையில் முன்னேறிடுவீங்க. சில பேருக்கு குடும்ப வாழ்க்கையில் சிக்கல் இருக்கும், திருமணம் நடக்காமல் இருக்கும், திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு வியாபாரத்தில் சிக்கல், கடனை சில பேருக்கு கடனை வாங்கிட்டு திருப்ப திருப்பி வந்து அதை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிடும். அந்த மாதிரியான ஒரு சிக்கல் உருவாகி இருக்கும். தினமும் போய் வியாபாரத்தை கவனிக்க முடியாத ஒரு சூழ்நிலை கூட சில பேருக்கு இருக்கும். தினமும் சில பேரால் வேலைக்கு கூட போக முடியாது. அவங்களுமே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வேலையில் சிக்கல், பக்கத்து சீட்டில் அமர்ந்து வேலை செய்பவரால் சிக்கல், மனைவியால் சிக்கல், இந்த மாதிரி எந்த ஒரு சிக்கலாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. பொதுவாக வளர்பிறை வழிபாட்டை வீட்டில் செய்யறது சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. தேய்பிறை வழிபாடு அப்படிங்கிறது கோவிலுக்கு போய் வழிபாட்டை மேற்கொள்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க.
இது தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறதால பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போங்க. நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு முன்பு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். செய்ய முடியாதவர்கள் மாலை ஆறு மணிக்கு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முருகனுக்கு ஆறு விளக்கு ஏற்றி வைங்க. நெய் விளக்கு இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபமாகவும் இருக்கலாம். உங்களுடைய சௌகரியம், உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்யுங்க. முருகனுக்கு கண்டிப்பாக செவ்வரளி பூக்களை வாங்கி கொடுத்து விட்டு முருகன் கோவிலை வந்து நீங்கள் வந்து ஆறு முறை வலம் வாங்க. இப்படி முருகன் கோவிலை வலம் வரும்போது நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம், இந்த மந்திரத்தை சொல்லிட்டே வாங்க. ஓம் சிக்கல் மேவிய சிங்கார வேலவா போற்றி போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லிட்டே வாங்க. முருகனை வலம் வரும்போது மந்திரம் சொல்றதுல உங்களுக்கு கஷ்டமா இருந்தது, ஆறு தடவை சுத்துறதுல கஷ்டம் இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு தடவை நீங்க சுத்தி வரும்போதும் நீங்க ஒரே ஒரு பூக்களை எடுத்து கொஞ்சமா எடுத்து நீங்க வந்து அங்க கோவில்ல கண்டிப்பா முருகன் கோவில்ல வேல் இருக்கும் இல்லையா, அந்த வேலுக்கு சாத்திருங்க அந்த பூவை. ஆறு வகையான பூக்கள் நீங்க எடுத்துக்கோங்க. இந்த மந்திரத்தை நீங்க கணக்கு இல்லாம சொல்லலாம். ஆனா நீங்க சுத்துறதுக்காக இந்த ஆறு தடவை சொல்ல சொல்றேன். ஆறு முறை மட்டும் நீங்க வந்து இந்த சுத்தும் போது கணக்கு வச்சு சொல் சொல்லிக்கோங்க. அதுவும் உங்களோட வழிபாட்டில் வந்து தடையாக இருக்கிறது என்றால் கையில் வந்து ஆறு புஷ்பங்களை வச்சு சுற்றலாம். ஒரு முறை முருகனை வலம் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அந்த வேலில் வந்து போட்டுருங்க. அதே மாதிரி ஆறு முறை சொல்லிடுங்க. இது மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற சிக்கல்கள் எல்லாமே தீர்ந்துடும். உங்களுடைய வா வாழ்க்கையில் என்ன சிக்கல் இருக்கோ அதை மனசில் வச்சுக்கிட்டே சரியாகணும்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டே நீங்கள் வந்து முருகனோட அந்த வேலோடு சேர்த்து நீங்கள் வந்து முருகப்பெருமானோட வேலும் இருக்கிற இடத்தோடு சேர்த்து சுற்றி வாங்க. முருகப்பெருமான் நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு வழியை காண்பித்து கொடுப்பார் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.